ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம விஷால் திருமணமாகாமல் இருந்தாங்க. இப்போ அவங்க ரீசெண்டாக ஒரு லவ்வில் இருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் நம்ம விஷால். விஷாலை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. இவங்க வந்து திருமணமாகாமல் இருந்தாங்க. இவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு, இன்னும் திருமணம் ஆகலை. உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்க திரும்ப ரெக்கவர் ஆகி வந்துட்டாங்க. இப்போ நல்லா இருக்காங்க. இவங்களுக்கு இவங்க அம்மா அப்பா திருமணம் செய்ய முடிவு செஞ்சுருக்காங்க. அதில் இவங்களுக்கு பரிபூரண சம்மதமும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ரெண்டு மாதமாக அவங்க அவளோட லவ்வில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரைவேட் சேனலில் பேட்டி கொடுத்துருக்காங்க. அது யார் அப்படின்னா, பேரண்மை படத்தில் நடிச்சிருப்பாங்க. ரொம்பவுமே பிரபலமானவங்க. பேரண்மை படத்தில் தான் ரொம்ப பிரபலமானவங்க. அஞ்சு பெண்கள் நடிச்சிருப்பாங்க. அதில் ஒருத்தங்க தான். இவங்க பேர் சாய் தர்ஷிகா. இவங்களோட தான் அவங்க லவ்வில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் ரெண்டு மாதம் தான் ஆச்சு. நாங்கள் திருமணம் செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஒரு ப்ரைவேட் சேனலில். எனிவே அவங்களோட ஜோடி பொருத்தம் ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த நியூஸ் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவங்க திருமணத்திற்கு நம்மளோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். இது சோசியல் மீடியாவில் பரவிட்டுருக்கிற ஒரு சின்ன அப்டேட்டு தான். இந்த மாதிரி சின்ன சின்ன அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.